நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய் சோனி, என்ன பண்ற இன்னும்? வா, அவங்க ரெண்டு பேரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ, இதோ வந்துட்டேன்.
ஏய் சீக்கிரம் வா, போலாம்.
ம், இதோ வந்துட்டேன் சிவா. ஐயோ சாரிங்க, தெரியாம இடிச்சிட்டேன்.
பாருடா, விட்டா பாவ மன்னிப்பெல்லாம் கேட்ப போல இருக்கு. சரி சரி வா போலாம்.
இவங்கள மாதிரி ஒரு கேரிங்கான பையன் கிடைக்க அந்த பொண்ணு தான் ரொம்ப குடிச்சு வச்சிருக்கு. ச்சே, அந்த பொண்ணு ரொம்ப லக்கியான பொண்ணு.
ஏய் சோனி, என்ன பண்ற இன்னும்?
ஆ, இதோ வந்துட்டேங்க.
என்ன சோமி, சாமி அப்படி பார்த்துட்டு இருக்க?
இல்லைங்க, நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் வெளியில் போகும்போது இது மாதிரி ஒரு சிவன் கோயிலுக்கு தான் போனோம். அங்கேயும் இது மாதிரி ஒரு சிவலிங்கம் இருந்தது, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த சிவலிங்கம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாம். இந்த சாமி கிட்ட என்ன வேணும்னாலும் கிடைக்குமா.
ஓ அப்படியா? அப்போ ஆல்ரெடி நீங்கள் ஏதோ வேண்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும் போல இருக்கு.
இல்ல, ஒரே ஒரு தடவை என் ஃப்ரெண்டோட வந்தேன். அப்பவும் நான் எதுவும் வேண்டிக்கலாம் இல்ல. ஆனா இப்ப வேண்டிக்க தான் போறேன்.
இப்படி என்ன வேண்டிக்க போறீங்க?
அதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது, சொன்னா பலிக்காது.
என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா?
வேண்டுறதே உனக்காக தான். எப்படி நான் உன்கிட்ட சொல்றது?
ப்ளீஸ்ங்க சொல்லுங்க.
அதான் நேத்து சொன்னியே இன்னைக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு. அதான் இப்ப வேண்டிக்க போறேன். சாமி கிட்ட வேண்டிட்டு உன் கழுத்துல தாலி கட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
போங்க, என்ன வேண்டிக்க போறீங்கன்னு சொல்லுங்க, காமெடி பண்ணாதீங்க.
ஏய் உண்மை எந்தாண்டி, உன் கழுத்துல தாலி தான் கட்ட போறேன்.
ஏங்க சும்மா கூட அப்படி சொல்லாதீங்க. நம்ம கல்யாணம் இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. உங்க அம்மா அப்பா எங்க அம்மா அப்பா எல்லாரும் இருக்கும்போது எல்லாரும் முன்னாடி தான் நடக்கணும்.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? நம்ம கல்யாணம் இன்னைக்கே நடக்கும்னு நான் நினைச்சேன்.
இல்லைங்க, நம்ம கல்யாணம் நம்ம அம்மா அப்பா முன்னாடி மட்டும்தான் நடக்கணும். அவங்க சந்தோஷமா இருந்தால் தானே நம்மளும் சந்தோஷமா இருக்க முடியும். அவங்கள கஷ்டப்படுத்திட்டு நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா?
சௌமி, நீ ஏன் அப்படி பேசுற?
இல்லைங்க, லவ் பண்ணி மேரேஜ் பண்ற எவ்வளோ பேர் அம்மா அப்பா இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி நம்மளும் கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் அப்படி சொன்னேன்.
அப்ப சரி, நம்ம சாமி கிட்ட அதே வேண்டிக்குவோம். நம்ம கல்யாணம் நம்ம அம்மா அப்பா முன்னாடி தான் நடக்கணும்.
ம் சரிங்க, அதே வேண்டிக்கலாம்.
கடவுளே, சௌமி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அவளை நான் இதே மாதிரி எப்பவும் சிரிச்ச முகத்தோடயே தான் பார்க்கணும். அவளுக்கு ஏதாவது கஷ்டம்னா அது எனக்கு கொடு. அவளை எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்க. என்னடி நீ சாமி கும்பிடலையா? என்னையே பார்த்துட்டு இருக்க?
கடவுளே, இது வரைக்கும் நான் எனக்குன்னு யார்ட்டையும் எதுவும் கேட்டதே கிடையாது. முத தடவை உங்ககிட்ட கேட்குறேன். கடைசி வரையும் இவங்க என்னோட இருக்கணும். நானும் இவங்களும் சந்தோஷமாக வாழணும். எங்கள் காதலிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமாக அதை எனக்கு கொடுங்க.
என்ன ரொம்ப நேரமா சாமி கும்பிட்றா, அப்படி என்ன கேக்குறா சாமி கிட்ட? சௌமி, சௌமி,
ம், என்னங்க?
என்ன ரொம்ப நேரமா சாமி கும்பிட்ற, அப்படி என்ன கேக்குற சாமி கிட்ட?
நீங்கள் தானே சொன்னீங்க என்ன வேணாலும் வெளியில் சொன்னால் நடக்காதுன்னு. நான் சொல்ல மாட்டேன்.
ஏய், எப்படி இருந்தாலும் நமக்காக தான் வேண்டியிருப்ப, என்ன வேண்டிக்கிட்டேன்னு சொல்லு.
ம், சொல்ல மாட்டேன். நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஆ, நீ சொல்ல மாட்ட நான் சொல்லணுமா? நீ சொன்ன மாதிரி தான் வெளியில சொன்னா நடக்காது, நானும் சொல்ல மாட்டேன்.
ஆஹா, நானும் அது மாதிரி தான் வெளில சொல்ல மாட்டேன். எப்போ நடக்குதோ அதுக்கப்புறம் சொல்கிறேன். என்ன கையில் குங்குமம்லாம் வச்சுருக்கீங்க?
ஆமா, சாமி பாதத்துலேருந்து எடுத்தேன். இந்தா எடுத்து வச்சுக்கோ. ஏண்டி அப்படி பாக்குற? எடுத்து வச்சுக்கோ, இந்தா.
நீங்களே வச்சு விடுங்க.
சாமி என்னடி சொல்ற, வச்சு விடட்டா?
ஆமாங்க, உங்கள் கையால் வச்சு விடுங்க.
நீ சாரி கட்டிட்டு வர்றது தெரிஞ்சிருந்தா உனக்கு பூ வாங்கியாந்து நானே வச்சு விட்டுருப்பேன். என்ன நடக்குதுங்க? ஐயோ, இங்கேயும் வந்துட்டான்னா. நான் சொன்னேன்ல, இவன் எங்க போனாலும் நம்ம பேசவே விட மாட்டோம். டேய் சிவா, உனக்கு என்னடா பாவம் பண்ணேன், எங்க போனாலும் பின்னாடியே வந்து தொந்தரவு பண்ற. டேய், நீ தானடா சொல்லிட்டு வந்த நாங்க போறோம் நீங்க பின்னாடியே வாங்கன்னு, அதான் பின்னாடியே வந்தோம். அதுக்குன்னு ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் வந்து பின்னாடியே நிப்பீங்களாடா? என்னம்மா தங்கச்சி, உன் ஆள் ரொம்ப தான் கோவப்படுறான், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
ஐயோ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க சும்மா தான் சொல்கிறாங்க.
ஏய், நீ சும்மா இருடி. ஆமாண்டா, ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ற, நீ ஒழுங்கா ஓடி போயிரு. டேய், நீ தானே எங்களை துணைக்கு வாங்கன்னு கூப்பிட்ட, இப்ப நீ ஏன் அடிச்சு துரத்துற? டேய் சிவா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? என்னைக்காவது வந்து உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணிருக்கேனா? நீ கேட்கும் போதெல்லாம் நான் விட்டு கொடுத்து தானே போறேன். ப்ளீஸ் டா, இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக விட்டு கொடுத்து போடா. ஏய், என்னைய பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குல்ல?
என்னடி சாமி, நெத்தியில குங்குமம்லாம் வச்சிருக்க? நல்ல நாளே பொட்டெல்லாம் வைக்க மாட்டேன், இன்னைக்கு என்ன குங்குமம்லாம் வச்சிருக்க? உங்க அண்ணன் தாடி சோனி வச்சு விட்டாங்க.
டேய் பாத்தியா, பேசிக்கிட்டு இருக்கோம் தானே சொன்னேன், பொட்டெல்லாம் வச்சுட்ட பாத்தியா? டேய், எப்படி இருந்தாலும் கல்யாணத்தன்னைக்கு நான் தாண்டா அவ நெத்தியில குங்குமம் வைக்கணும், அதனால தாண்டா இன்னைக்கு வச்சு விட்டேன். ஓ, கதை அப்படி போகுதோ? நீ வர்ற வரைக்கும் அது ஒரு பக்கமா நல்லா தாண்டா போய்கிட்டு இருந்துச்சு. நீயும் சோனியும் கொஞ்சம் இடத்த காலி பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா போகும்.
சரி சரி, ரொம்ப கெஞ்சி கேக்குற, ஃப்ரெண்டா வேறு போயிட்ட. சரி பொழைச்சு போ, நாங்களும் போறோம் அங்கிட்டு. எப்பா சாமி, இப்ப வச்சு என் மேல உனக்கு கரிசனை வந்துச்சு. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அங்கிட்டு போங்க. சோனிமா, கொஞ்சமாவது அவனை அங்கிட்டு கூட்டிட்டு போறியா? என்னடா ரொம்ப ஓவரா பண்ற?
ஐயோ சிவா, நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கீங்க? வாங்க நம்ம அங்கே போயிடலாம்.
அப்படின்னா சொல்ற?
ஐயோ வாங்கங்க போவோம்.
சோனி சொன்னதுனால விட்டுட்டு போறேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல. எப்பா சாமி, உனக்கு கோடி கும்பிடு. முதல்ல இடத்த காலி பண்ணு. இப்படி நின்னு பேசிக்கிட்டே இருந்தேன்னா எப்பதான்டா நாங்க பேசுறது?
ஐயோ சிவா, பாவம் அந்த அண்ணன், வாங்க போகலாம். ஏன் அந்த அண்ணனை இவ்வளோ பாடுபடுத்துறீங்க?
போலான்னு சொல்றியா?
நான் போகிறேன், நீங்கள் வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி, பாவம் தானே, நான் போகிறேன்.
சரி சரி, ரொம்ப கும்பிடாத, நான் போறேன். சோனி போனதுனால தப்பிச்சு. எம்மா தங்கச்சி, நான் போறேன். இவனை கொஞ்சம் அங்கிட்டு போடான்னு சொல்றதுக்கு எவ்வளவு பேச வேண்டியது இருக்கு பாரு.
ஏங்க அந்த அண்ணன் இருந்தா என்ன? ஏன் அந்த அண்ணனை விரட்டி விட்டுட்டே இருக்கீங்க?
நீ சொல்றது நல்ல கதையா தாண்டி இருக்கு. உன்னைய லவ் பண்ணும்போது பக்கத்துல இன்னும் 4 பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு லவ் பண்றேன். ஐயோ பாவம் என் தங்கம், நல்லா அடிச்சுட்டு. ஓய் சோனி.
ஐயோ நீங்களா? கொஞ்ச நேரம் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா?
ஐயோ பயந்துட்டியா? சரி சரி, அங்கிட்டலாம் போய் சுத்தி பார்க்கலாம்ல, ஏன் இங்கே நின்னுட்டு இருக்க?
இப்போ நல்லா தான் சொல்லுவீங்க போய் சுற்றி பாருன்னு, அப்புறம் ஏன் போனேன் எதுக்கு போனேன்னு அடிப்பீங்க. ஆல்ரெடி அடித்ததுக்கே இங்கே வலி தாங்க முடியல, மறுபடியும் அடி வாங்கலாம் எனக்கு தெம்பு இல்லை.
அச்சோ சாரிம்மா, நான் இருக்கும்போது நீ போயிருக்கலாம்ல. நாங்க வந்து பார்க்கும்போது உன்னை காணும்னாக்கல பயந்துட்டோம் தெரியுமா?
அதுக்குன்னு இப்படியா அடிப்பீங்க? எப்படி வலிச்சது தெரியுமா?
ஏய்
சொல்லுங்க.
ஏய், நான் தான் கூப்பிடுறேன்ல, நிமிந்து பாரு.
இல்லை பரவாயில்ல சொல்லுங்க.
என்ன பாருன்னு சொல்ற. என்ட்ரன்ஸ்ல வந்து பார்க்கும்போது நீ இல்லைன்னதும் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? பிரதீப்த கேளு, நான் எவ்வளோ பயந்தேன்னு அவனுக்கு தான் தெரியும்.
ரொம்ப பயந்துட்டீங்களா?
உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு உயிரே இல்லை தெரியுமா உன்னை காணும்னு. ஓய், நான் அடிச்சது ரொம்ப வலிக்குதா?
இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன், எனக்கு வலிக்கெல்லாம் இல்லை.
ஏய், நீ எனக்காக போய் தானே சொல்ற நான் கஷ்டப்படுவேன்னு.
இல்லைங்க, எனக்கு வலிக்கெல்லாம் இல்லை.
அப்புறம் ஏன் இன்னும் மூஞ்சி டல்லாவே இருக்கு?
ஆமாம், நான் காணாமல் போனதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க?
ஏன் இப்போ திடீர்னு இப்படி கேட்குற?
இல்லை சொல்லுங்கள், நான் காணோன்னு சொன்னதும் நீங்கள் ஏன் இப்படி பயந்தீங்க?
ஏன்னா நீ என் லைஃப்ல அவ்வளோ முக்கியமான ஒரு ஆள்.
முக்கியமான ஒரு ஆளா?
என் லைஃபே நீ தான்னு சொல்லணும்னு தோணுதுடி. ஆனா சொன்னா எங்க நீ ஏத்துக்க மாட்டியோன்னு பயமாவும் இருக்குடி.
சொல்லுங்க, அவ்வளோ முக்கியமான ஆளாண்ணா?
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். போதுமா?
உங்களுக்கு நான் உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஆள். ஆனால் நீங்கள் எனக்கு என் லைஃபே நீங்கள் தான்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.